2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays.
காதல் வயப்பட்டு என்ன பண்றாங்க, போய் கோயில்ல போய் ரெண்டு பேருமா தாலியை கட்டிக்கிறாங்க. ரெண்டு பேரும் கட்ட முடியாது, ஆண் வந்து பெண்ணுக்கு கட்டியிருப்பாங்க. கரெக்ட் தானே? திருத்துறதுக்கு முன்னாடியே நான் திருத்திட்டேன் பாருங்க.
கரெக்ட். கரெக்ட்.
அவங்க அம்மா வீட்டில் தான் போய் குழந்தைய பெத்துக்க போறாங்க. அப்புறம் அங்கேயே குழந்தைய விடுறாங்க. அங்கிருந்தே வேலைக்கு போறாங்க. இவருக்கு ரொம்ப வசதி ஆயிடுது, வீட்டில் ஆள் கிடையாது. அப்புறம் அப்படியே ஜாலியாக அப்படியே தெருவில் போறவங்கள வரவங்கள அப்படியே வேடிக்கை பார்க்கறாரு. ஏதோ ஒரு பெண்ணோட அவருக்கு தொடர்பு வந்துடுது. இவ பிடிச்சி சத்தம் போடுற, இது குடும்பம்லாம் வளர்றதுக்கான காரணமே இல்லை, வாழ முடியாது இதுல, அதனால நீ கட் பண்ணித்தான் ஆகணும்னு, எங்கேயாவது போட்டு தொலை, என்கிட்ட வராத அப்படின்னு ஏதோ ஒரு கோபத்துல சொல்லிடுறான். சொன்ன உடனே இவன் அதுதான் சாக்குன்னு இவன் வேலைக்கு போன பிறகு என்ன ஆயிடுது, இவன் அவளுக்கே தெரியாம அந்த நகைகளை எடுத்துட்டு போயிருக்கிறான். ரொம்ப நாள் இவளுக்கு தெரியறதே இல்லை. அப்புறம் பார்த்தா நகையை காணோம், என்னாச்சுன்னு அப்பதான் அவளுக்கு பயம் வருது. போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், இந்த மாதிரி என் நகைகள்லாம் திருட்டு போயிடுச்சு. சரி உனக்கு நகை தானே வேணும், நீ கவலைப்படாத, நீ எங்கேயும் கமிஷனர்ல தேடிட்டே போக வேண்டாம், நம்ம கண்டுபிடிச்சிடலாம்னு நாலு போட்ட உடனே அவன் சொல்லிடுறான், எனக்கு divorce கொடுத்துருங்க, எனக்கு இந்த பொண்ணோட வாழ முடியாது, இந்த பொண்ணு நீ எத்தனை காலமானாலும் நீ தாண்டா எனக்கு புருஷன், நான் வந்து விட மாட்டேன் உன்னை.
விடாப்புடியா நின்னுட்டாங்க. Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். வழக்கு எண்ணில் ஒவ்வொரு வாரமும் வழக்கறிஞர் சாந்தகுமாரி மேம் அவங்க நடத்தின பல வழக்குகள் பற்றி பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் அதே மாதிரி ஒரு வழக்கை பற்றி தான் பேச போகிறோம். மேடம் வணக்கம்.
வணக்கம். அது என்னப்பா சொல்லும் போது ஒரு முறைச்சிக்கிட்டு சொல்ற வணக்கத்தை?
வணக்கம் மேடம்.
வணக்கம்ப்பா, சொல்லு.
இல்லை மேடம், இப்போ divorce நோட்டீஸ் வர்றதுல முதல்ல யார் அதிக பதட்டப்படுவா, ஆணா பெண்ணானா?
பெண்கள் தாங்க, இன்னைக்கும் பெண்கள் தான் பதட்டப்படுவாங்க. ஆண்களுக்கு என்ன ஜாலியா கிளம்பிடலாம்னு தான்.
இல்லை மேடம், நான் சைக்காலஜிக்கலாக யார் வந்து இதில்
இல்லை, நானும் வந்து ஜோக்கா தான் சொன்னேன். பட் பெரும்பாலும் பெண்கள் இன்னைக்கு கூட நம்ம நாட்டில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆணை சார்ந்து பொருளாதார ரீதியாக அவங்கள சார்ந்து இருக்கிறது தான் நிறைய பெண்களுக்கு இயல்பாக இருக்கு. அதனால தான் வந்து இன்னைக்கு வரைக்கும் நோட்டீஸ் கொடுத்தா ஒரு பதட்டம் வர்றது. ரெண்டாவது நம்ம மனசுல வேரூன்றி போயிருக்கிற ஒரு கான்செப்ட் என்னன்னா, திருமணம்ங்கிறது 1000 காலத்து பயிர். அந்த பழைய டைலாக் தான், கல்லானாலும் அப்புறம்
கணவன் புல்லானானும் புருஷன்.
அதான் நான் சொல்லுவேனே, கல்லானாலும் கணவன், ஃபுல்லானாலும் அப்படி, அந்த மாதிரி.
ஓ அப்படி
அதனால அந்த கான்செப்ட் எல்லாம் இருக்கிறதுனாலயோ என்னவோ நிறைய பேர் வந்து அதை உடைச்சிட்டு வரவும் தயங்கத்தான் செய்கிறாங்க. இது ஒரு ஜெனரேஷன். இப்போ ஜெனரேஷன் கொஞ்சம் வித்தியாசமாக வந்திருக்கு. தன்னுடைய சொந்த காலில் நிற்கிறதுனால பொருளாதார ரீதியாக ஒரு தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் பெண்கள் வாழ்க்கையை அணுகுறாங்க. அதனால மோஸ்ட்லி வந்து படபடத்து போவது பெண்கள்.
பெண்கள் தான். சரி, இப்போ முன்னாடி ஒரு காரணம் இருந்திருக்கும். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி டைவர்ஸ்க்கான ரீசன் இது. ஓ, இவ்வளோ வேலிடான ஒரு ரீசன் இருக்குது அப்படின்னு. ஆனால் இப்போல்லாம் இதுக்கெல்லாம் divorce பண்ணுற வந்துட்டாங்களே அப்படின்னு ஏதாச்சும் ஒன்று இருக்கா?
ஆமாம், கணவனுக்கு சரியாக குளிக்கலைன்னா ஒரு பொண்ணு வந்து divorce கேட்டாங்க.
கொடுத்து தானே தீரணும். நீங்கள் வந்து நான் கங்கை நதிக்கு பக்கத்தில் இருக்கிறேன், தினம் 2 தண்ணியை இப்படி தெளிச்சுக்கிட்டேன்னா போதும், மாதத்துக்கு 2 தடவை குளித்தாலே எனக்கு எந்த பாவம் இல்லை, என்னுடைய உடம்பு சுத்தமாயிடுத்து அப்படின்னு சொன்னாங்கன்னா எப்படி கூட இருக்க முடியும்?
புனிதமானவனா மாறிடுறேன்.
நீங்கள் யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரியான காரணங்கள் எல்லாம் நம்ம பார்த்தே இருக்க மாட்டோம். இல்லை என் ஃப்ரெண்டு வராரு, காஃபி போட்டு கொடுக்க சொன்னேன், காஃபி கொடுக்க மாட்டேங்கிறா அப்படின்னு divorce கேட்கலாம்.
உடனே divorce.
அதாவது ஒரு விருந்தினர் வீட்டுக்கு வரும்போது ஆணோ பெண்ணோ யாரோ ஒருத்தர் உபசரிக்கிறது தான். அது நான் பண்ண முடியாது, நீ என்ன யாரையா கூட்டு வருவேன் நான் பண்ணுவேனா அப்படின்னு சொன்னாக்கா அந்த இடத்துல அந்த புருஷனுடைய மரியாதையை கவுக்குற மாதிரி ஆயிடும். நீ மாட்டேன்னா கூட தனியாக உட்காந்து பேசி இனிமேல் இந்த மாதிரி பண்ணாதேன்னு ஏதாவது சொல்லலாம். அதுக்கு கூட divorce கிடைச்சிருக்குது. அதனால இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட கிடைக்குது. அதனால இதுதான் என்று வரையறுத்து சொல்ல முடியாது. ஒரு ஒரு ஸ்டேஜ்லையும் வித்தியாசமான காரணங்களுக்காக கூட நமக்கு உண்மையிலேயே அந்த கங்கை நதியை பார்த்த உடனேயே ஐயோன்னு ஆயிடுச்சு. நம்ம ஒரு ஸ்டோரி பேசியிருக்கோம் தெரியுமா, ஒரு வாழ்க்கை கதை. ஒருத்தர் வந்து சரியாவே தன்னை பராமரிச்சுக்க மாட்டாரு, ரொம்ப அழுக்கழுக்கா ஒருத்தர் இருப்பாங்க.
ஐயோ! ஆமாமா. ஆமாமா. அந்த பொண்ணு உட்டா போதும் மேடம்னு ஓடி போனாங்க.
ஆமா அப்படின்னு. அதனால அதெல்லாம் இருக்கிறது சாத்தியம்தான்.
Okay madam. இன்னைக்கு அந்த வகையில யாரு?
இல்ல அந்த வகையில
இல்ல அந்த வகையில வேணாம். வழக்கம் போல யாரு?
வழக்கம் போல இன்னைக்கு பேசணும்னா சுந்தரவல்லின்னு ஒரு பொண்ணுடைய கதையை பத்தி பேச போறோம். சுந்தரவல்லிக்கு பெற்றவர்கள் பார்த்து திருமணம் முடிச்சாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை.
இல்ல.
ஆமாம், அந்த பொண்ணு ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தது, கார்பரேஷனில் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ அந்த பக்கம் வந்துட்டு போயிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தரை சந்திச்சதுல காதல் வயப்பட்டு என்ன பண்ணுறாங்க, போய் கோயிலில் போய் 2 பேருமா தாலியை கட்டிக்கிறாங்க. 2 பேரும் கட்ட முடியாது, ஆண் வந்து பெண்ணுக்கு கட்டியிருப்பாங்க. கரெக்ட் தானே? திருத்துறதுக்கு முன்னாடியே நான் திருத்திட்டேன் பாருங்க.
கரெக்ட். Correct, correct.
அப்போ அந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் வீட்டுக்கு தெரியாமல் அந்த பொண்ணு தாலியை உள்ளே போட்டு அப்படியே சமாளிச்சிருக்கிறா.
ஓஹோ! அலைப்பாயுதே பாணியில.
அலைப்பா இதெல்லாம் அப்புறம் வந்த கதையாக இருக்கும்பா. அந்த மாதிரி இருந்திருக்காங்க. அப்புறம் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த தாலி வந்து வெளியே தெரிய போக அவங்க அம்மா என்னாச்சு ஏதுன்னெல்லாம் கேட்டு பதறி போய் சொல்லவும் இந்த மாதிரி ஆயிருக்குன்ன உடனே அவங்க அம்மா அடித்து துன்புறுத்தியிருக்காங்க. முதல்ல கழட்டி எரியாத அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த பொண்ணு அங்கேருந்து அம்மா கண்ணை சந்த வேலையில் தப்பி வெளியே வந்து ஹஸ்பண்ட்டை வந்து சொல்கிறாரு, காதல் கணவராச்சே ஒன்றும் கவலைப்படாதேன்னு சொல்லி அவங்க வீட்டில் இருக்கிற பெரியவங்களையெல்லாம் அனுப்பி, இப்போ அந்த அம்மா மறுக்க முடியாதில்ல, ஏற்கனவேனா மறுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு, கல்யாணம் பண்ணியிருக்கிறா. அதனால் வந்து அவங்க பேசி ஏதோ ஒரு அளவில் கல்யாணத்தை பெயரளவுக்காது பண்ணிட்டாங்க. உடனே போய் ரெஜிஸ்டரும் பண்ணிட்டு வந்துட்டாங்க. ஸோ ஆரம்பம் இப்படித்தான்.
ம்.
இதில் ஒரு விஷயம் என்னென்னா, பொண்ணு வந்து கொஞ்சம் கருப்பாக இருப்பாங்க, கொஞ்சமல்ல நல்லாவே கருப்பாக இருப்பாங்க.
ம்.
ஆனால் முக்கியமான அவகிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு, அவங்க கார்பரேஷனில் வேலை செய்கிறாங்க.
ம்.
அதனால கவர்மெண்ட் சம்பாத்தியம் இருக்கிறது. இந்த பையன் நான் ஏதோ பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஏதோ போகிறேன் வரேன்னு அப்பப்போ ஏதோ 1 2 கொண்டு வந்து கொடுப்பாரு. அதை இவ வாங்கிப்பா, இவங்க வேலை செய்கிறாருன்னு அவரும் நம்புறா. ஆனால் இந்த பொண்ணு ஒரு கட்டு செட்டான ஒரு பொண்ணு. அதாவது தன்னுடைய சம்பளத்தை வச்சு எப்படி அந்த குடும்பத்தை நடத்தணும், அடுத்த ஸ்டேஜுக்கு எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு நினைச்சு வாழக்கூடிய பிளான்டு லைஃப்பை தான் அவள் வாழ்கிறா.
ம்.
ஆரம்பத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அப்புறம் ஒரு பெண் குழந்தை ஒன்று பிறந்தது. இந்த அம்மாவுக்கு இன்னும் கொஞ்சம் பொறுப்பு கூடிடுச்சு. இந்த அம்மா பொறுப்பு கூடினோடனே அதிகமாக வேலை செய்வாங்க, ஓவர் டைம் இருந்தால் போவாங்க, அதுவும் வேலை செய்வாங்க. என்னென்னா சம்பாதிக்கணும், பொன் குழந்தை இருக்குது, அவளுக்கு கல்யாணம் பண்ணுற வரைக்கும் நம்ம எல்லாம் செய்யணும், அவளுக்கு நகை சேர்த்தணும், நம்ம இப்படியே இருந்தால் எப்படி, நம்ம குழந்தை எல்லா பெண்களுக்கும் உண்டான அதே தான்.
ஒரு விஷயம் எதிர்காலத்தை பத்தின.
இவருக்கு இது ரொம்ப சந்தோஷப்பாயிடுச்சு. ஏன்னா இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் முடிச்சு ஒரு 3 மாதம் கழிச்சு தான் மேஜர் கல்யாணம். அதுக்கப்புறம் தான் குழந்தை. குழந்தைக்கு ஒரு 10 மாதம் கழிச்சு குழந்தை பிறந்து குழந்தைய வீட்டில் அம்மா கிட்ட விட்டுட்டு போகிற வரைக்கும் அப்படி அவங்க வந்து அவங்க அம்மா வீட்டில் தான் போய் குழந்தைய பெற்றுக்க போகிறாங்க. அப்புறம் அங்கேயே குழந்தைய விடுறாங்க.
ம்.
அங்கிருந்தே வேலைக்கு போகிறாங்க. அங்கிருந்தே வேலைக்கு போகும்போது இவருக்கு ரொம்ப வசதி ஆயிடுது. வீட்டில் ஆள் கிடையாது. அப்புறம் அப்படியே ஜாலியாக அப்படியே தெருவில் போகிறவங்கள வரவங்கள அப்படியே வேடிக்கை பார்க்குறாரு. அசந்தர்ப்பமாவோ சந்தர்ப்பமாவோ வேண்டுமென்றோ ஏதோ ஒரு பெண்ணோட அவருக்கு தொடர்பு வந்துடுது. இந்த பொண்ணோட குழந்தைய பார்க்கறதுக்கு அம்மா வீட்டுக்கு வந்தவங்க சொல்கிறாங்க, உன் புருஷன் வந்து சரியில்லை, அங்கே பிரேமான்னு ஒரு பொண்ணை வச்சுக்கிறான், அது இந்த அட்ரஸில் இருக்கான், அவன் அங்கே போயிட்டு போயிட்டு வர்றான் பாரு. இவளுக்கு கேட்ட உடனே பதறி போச்சு. ஏன்னா நாம காதலிச்சு கல்யாணம் பண்ணவங்க, மாசமானா சம்பளம் நம்மகிட்ட இருக்கு, எப்படி அவர் விட்டு போவார், பொன் குழந்தை இருக்கேன்னு போய் நேராக அவள் வீட்டுக்கு கிளம்பிடுறான். கிளம்பி போய் கேட்குறான், என்ன நீ பண்ணிட்டு இருக்கிறீங்க, யாரை பார்க்க போற? இல்லையே நான் வேலைக்கு தான் போயிட்டுருக்கேன். அம்மா வேலைக்கு போகிறவன் என்ன இடத்துக்கு வருவேன் வீட்டுக்கு? அதெல்லாம் பாரு, நீ வேணா இங்கேயே இருந்து பாரு, நான் இங்கே தான் இருக்க போகிறேன். 7 மணி 8 மணிக்கெல்லாம் வந்துடுவேன். பிஸ்னஸ் பண்ணுறவங்க அப்படி தான் சொல்ல முடியும், 5 மணின்னு பக்கா டைமெல்லாம் சொல்ல முடியாது. சரின்னு இந்த பொண்ணு கூட இருக்கிறா. முதல்ல ஒரு வாரம் 10 நாளைக்கு 5 மணிக்கு 6 மணிக்கு அப்படியெல்லாம் கொஞ்சம் வராரு. அப்புறம் போகுது ஒரு 2 மாதம் 3 மாதம் போகும்போதே 8 மணி 9 மணி ஆயிடுது.
ம்.
வரும்போது தண்ணியை போட்டு வராரு. இவ பிடிச்சி சத்தம் போடுறா, இது குடும்பம்லாம் வளர்றதுக்கான காரணமே இல்லை, வாழ முடியாது இதில், அதனால் நீ கட் பண்ணித்தான் ஆகணும்னு, எங்கேயாவது போட்டு தொலை, என்கிட்ட வராத அப்படின்னு ஏதோ ஒரு கோபத்தில் சொல்லிடுறான். சொன்ன உடனே இவன் அதுதான் சாக்குன்னு ராத்திரி 12 மணிக்கு வரான், 1 மணிக்கு வர்றான்.
நீ தான் வராதுன்னு சொல்லிட்டி.
நீ தான் வராதேன்னு சொல்லிட்டியே, அதனால் நான் என் ஃப்ரெண்ட்ஸோட பேசிகிட்டு இருந்தேன். அப்புறம் இதுலேயே சின்ன சின்ன சண்டைகள். ஆனாலும் அவன் விடுறதில்ல புருஷனை. அவன் வரும்போது செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு வேலைக்கும் போயிட்டு குழந்தை கொண்டே அம்மா வீட்டில் விட்டுட்டு வந்துட்டு இந்த மாதிரி பார்க்குறேன். அப்புறம் பார்த்தா திடீர்னு ஒரு மாதம் 2 மாதத்துக்கு ஆள் வீட்டுக்கே வர்றதில்லை.
ம்.
என்ன பண்ணுவான் இவ சொல்லுங்க பார்க்கலாம். இவ வந்து முடிவு பண்ணிட்டா, என்னுடைய குழந்தைக்கு நல்ல பேரோட நான் இருக்கணும்னா நான் என் கணவரோட வாழணும், இல்லைன்னா என்னையே தப்பாக சொல்கிறதுக்கு இவன் அஞ்ச மாட்டான். அப்புறம் என்ன பண்ணுறா, நேராக போய் ஆல்விமன் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறா. அந்த அம்மா கூப்பிட்றாங்க, அங்கேருந்து அங்கே இருக்க போலீஸார் அம்மா கூப்பிட்றாங்க. அவங்க வந்து ஆணையும் பொண்ணையும் வர சொல்கிறாங்க. ஒரு 2-3 நாள் அவன் டிமிக்கி கொடுக்குறான்.
ம்.
அப்புறம் ஒரு 3 வாரம் கழித்து ஏதோ வந்துடுறான். கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க. அம்மா இவ எப்படியுமே சந்தேகப்பட்டுட்டே இருக்கிறாம்மா, என்ன நீ அவளை வச்சுக்கிற இவளை வச்சிருக்கேன்னு சொல்கிறான். ஆமாம்மா, இவன் பிரேமான்னு ஒரு பொண்ணை வச்சுருக்கிறான். ஏன் பிரேமா மட்டும்தானா, உதயகுமாரியை கூட தான் வச்சுக்கிறேன், அப்புறம் ஜலஜாவை கூட தான் நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு அவன் தைரியமாக பேசுகிறான். அப்போ அந்த அம்மா சொல்லுது, போலீஸ்காரம்மா, ஏய் இவ்வளவெல்லாம் பேரை சொல்கிறவன் அப்படியெல்லாம் இருந்தால் சொல்லுவானா, எல்லாம் ஒன்றுமே இல்லைம்மான்னு சொல்லிட்டு போவான், நீ தான் சந்தேகப்படுற, அதனால் நீ கொஞ்சம் விட்டு கொடுத்து போ, ஆம்பளையை அனுசரணையாக வச்சுக்க உனக்கு தெரியல அப்படின்னு ஒரு நெகட்டிவான இதை அந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறாங்க.
ம்.
மேடம் நானும் என்ன பண்ணிக்கலாம், ஒரு நேராக வீட்டுக்கு வர சொல்லுங்கள், எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லுங்கள், வேலை முடிஞ்சால் வீட்டுக்கு வரணும், குழந்தை இருக்கிறா, குழந்தையோட உட்காந்துருக்க சொல்லுங்கள், ABCD சொல்லிக் கொடுக்க சொல்லுங்கள். சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறா. பழைய குருடி கதவை திரடி அப்படிங்கிற மாதிரி தான் என்ன ஆயிடுது, தொடர்ச்சியாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறி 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 அப்புறம் ராத்திரி வீட்டுக்கு வர்றதில்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. திரும்ப போலீஸ் ஸ்டேஷன் போனவுடனே அந்த அந்த சந்தேகப்படுவாள் அந்த பொம்பளை வந்திருக்குங்கிறது உள்ளே போகும்போது இன்னொரு போலீஸ்காரம்மா, ஏடி உனக்கு தான் நாங்கள் சொல்லி அனுப்புனமே, போய் ஒழுங்காக கொடுத்துன்னு, சந்தேகப்படாத ஆம்பளை, ஆம்பளைன்னா அப்படி இப்படி தான் இருப்பான், நம்ம வீட்டுக்கு வந்தபோது நிறைவாக கவனிச்சுக்கணும்னு அவங்க தத்துவத்தை அந்த அம்மா சொல்லி கொடுத்தாங்க. பார்க்குற வரைக்கும் பார்த்தா இந்த ஸ்டேஷனில் எனக்கு நீதி கிடைக்காத, நேராக கமிஷனர்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட்டை எழுதி கொடுத்துட்றா. இப்படி நான் போனேன், எப்போ போனாலும் நீ அனுசரித்து போங்கிறாங்க, என்னுடைய புருஷனை திருத்தி நான் என்னோட வாழ வைக்கணும்னு நினைக்கிறேன், தப்பான தொடர்புகள்கிட்ட வந்து அதை வந்து வெட்டி விடணும்னு நினைக்கிறேன், நீங்கள் வந்து குடும்பத்தை வாழ வைங்க, எனக்கு பொன் குழந்தை ஒன்று இருக்குது, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு. அப்புறம் போலீஸ் அவர் தலையிட்டு அங்கேருந்து அதே ஸ்டேஷனுக்கு தான் மறுபடியும் அனுப்புவாங்க. அது தலையெழுத்து என்னன்னா வேறு வழி இல்லை, அப்படி தான் வருவாங்க.
வேற வழி.
ஆனால் அப்படி வந்து பேசினதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் சீரியஸாக, ஏன்னா கமிஷனர் பார்த்துட்டாரு, அவருக்கு நம்ம ரிப்போர்ட் அனுப்பணும். அப்புறம் அவனை கூப்பிட்டு 2 அடி வைக்கிற மாதிரி வச்சு, அப்புறம் இவ உடனே ஐயோன்னு கதறி, ஐயோ என் புருஷனை அடிக்காதீங்க நான் அதுக்கெல்லாம் சொல்லலைங்கன்னு கதறி, அப்புறம் வந்து இப்போ இவ்வளோ நல்ல பொண்டாட்டி இருக்காளே நீ போன, அப்படியே வசனம் பார்த்தீங்கன்னா போனது ஒரே போலீஸ்காரங்க, ஒரே ஸ்டேஷன், அங்கேயே 2 விதமாக, முதல் தடவை போகும்போது வேற, கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து நோட்டீஸ் போகும்போது வேறு. ஸோ இப்போ திரும்பவும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறான். இப்போ அவனுக்கு அவன் சொல்கிறான், கொஞ்ச நாள் ஒரு வாரம் 10 நாளே சொல்கிறான், எனக்கு இப்போ பிஸ்னஸ் எல்லாம் சரியா இல்லை, எனக்கு உன் நகையை விற்று கொடு அப்படின்னு கேட்குறான். சரின்னு இவ சொல்கிறான், நகையெல்லாம் விற்று கொடுக்க முடியாது, அதெல்லாம் பொன் குழந்தைக்கு, நீ இருக்கிற இடத்துல நீ ஒரு கிராம் தங்கம் கூட நீ அவளுக்கு சேர்க்க போகிறதில்ல, அதனால் நான் அதெல்லாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். இவன் வேலைக்கு போன பிறகு என்ன ஆயிடுது, இவன் அவளுக்கே தெரியாமல் அந்த நகைகளை எடுத்துகிட்டு போயிருக்கிறான். ரொம்ப நாள் இவளுக்கு தெரியறதே இல்லை. இவங்க சொந்தத்தில் ஒருத்தருக்கு கல்யாணம் வருது. கல்யாணம் வரும்போது இவ என்ன பண்ணுறா, சரி நகையை பார்க்கலான்னா நகையை காணோம். அப்புறம் பார்த்தா நகையை காணோம், என்னாச்சுன்னு அப்போ தான் அவளுக்கு பயம் வருது. அப்புறம் அவன் வந்த உடனே கேட்குறா, எப்படி நீ வந்து என்னுடைய நகையை எடுப்ப, வீட்டில் இருக்கிறது நம்ம 3 பேர், எப்படி நகை வெளியே போகும், உங்ககிட்ட தானே சாவி இருக்குது அப்படின்னு அவன் சத்தம் போடுறான். ஏ ஒன்றும் இல்லை, என் ஃப்ரெண்டுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவன் வந்து வியாபாரத்தில் ரொம்ப நொடிஞ்சு போயிட்டான், செத்தே போயிடுவேண்டான்னு சொன்னான், அவனுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்து உதவுறதுக்காக உன் நகையை எதுவும் பண்ணலை நான், இதை வந்து நான் அடகு வச்சுருக்கிறேன் கடையில், இந்த சேட்டு கடையில் நான் அடகு வச்சுருக்கேன், அதனால் அதை நான் மீட்டு கொடுத்துட்றேன், ஒன்றும் கவலைப்படாத, சரி இனிமேல் இந்த மாதிரி செய்யாதீங்க அப்படின்னுலாம் சொல்லிட்டு அவன் கொடுத்துறான் பண்ணுறான். இந்தா எடுத்து கொடுக்குறேன் எடுத்து கொடுக்குறேன்னு 3 மாதம் 6 மாதம் ஆகுது, 8 மாதம் ஆகுது, ஒரு வருஷம் ஆயிடுது. தென் அவளுக்கு சந்தேகம் வருது. அப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், இந்த மாதிரி என் நகைகள்லாம் திருட்டு போயிடுச்சு, இப்போ இது குடும்ப பிரச்சனை இல்லை, எங்கே போச்சுன்னு தெரியலை. அப்புறம் இந்த தடவை போன உடனே என்ன பண்ணிடுறாங்க, அவனை கூப்பிட்டு பேசுகிறாங்க. அப்போது மேலே வந்து ஆலிவிமன் போலீஸ் ஸ்டேஷன், கீழே லா அண்ட் ஆர்டர் போலீஸ். அவங்க வந்து இந்த மாதிரி, சார் இந்த பொம்பளையா சார் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க, நீங்கள் கடைசியில் போய் கமிஷனர்கிட்ட போய் சொல்லிவிடும் இது அப்படின்னு சொல்லி அந்த கீழே ஸ்டேஷனில் இருந்த ஏட்டுக்கோ யாருக்கோ சொல்லியிருக்காங்க. ஹெட் கான்ஸ்டபிள், ஏட்டுங்கிறது நான் கொலக்கியலில் சொல்கிறேன். அது மாதிரி அவங்க சொல்கிறாங்க. சொன்ன உடனே இன்ஸ்பெக்டர் முழிச்சுக்கிறாரு. அதனால் இரு, நான் அவனை கேட்டு கண்டுபிடிச்சிரு, உனக்கு நகை தானே வேணும், நீ கவலைப்படாத, நீ எங்கேயும் கமிஷனர்லாம் தேடிட்டே போக வேண்டாம், நம்ம கண்டுபிடிச்சிடலான்னு 4 போட்ட உடனே மிரட்டுன உடனே அவன் சொல்லிடுறான், அதெல்லாம் வந்து பிரேமா வீட்டில் தான் இருக்குது.
ம். இப்ப அந்த உமன் போலீஸுக்கும் தெரிஞ்சிருக்கும்ல.
அப்போது இப்போ பாருங்க, அப்போது இந்த பொண்ணு சொல்கிறா, ஏயா எல்லாத்தையும் விட்டுட்டேன், சத்தியம் பண்ணல குழந்தையோட, நான் நிம்மதியாக இருக்கிறேன்னு இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு.
ம்.
நேராக போலீஸ் வந்து அவனை கூப்பிட்டுட்டு அங்கேயே போயிடுச்சு. போய் உள்ளே போய் அந்த பொண்ணை பார்த்து மிரட்டி கிரட்டி, நீ இதெல்லாம் பண்ணினா உன் அடல்ட்ரி கேஸில் உள்ளே தள்ளிடுவோம், அந்த அம்மா மட்டும் உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்ததுன்னு வச்சுக்கோ, நீ உள்ளே போயிடுவ, மான மரியாதையெல்லாம் போயிடும், வெளியே தள்ள காட்ட முடியாது, முதல்ல எடுத்து வைன உடனே அப்புறம் அதெல்லாம் வந்து சேர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த அம்மா பெருசாக போலீஸ்க்கு thanks கொடுத்துட்டு எல்லாம் சொல்லிவிட்டு நம்ம சுந்தரவல்லி நகையெல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டா.
இப்போ அடுத்த கதை. இப்போ நகைக்கு ஒரு அடி போட்டு அது நகை வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ பழையபடிக்கு பிஸ்னஸ் சரியில்லை, நீ நகையை விற்று கொடு, விற்று கொடு, பிஸ்னஸ் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ண நான் உன்னோடவே இருப்பேன்ல, நான் எங்கேயும் போக மாட்டேன்.
நகைய குடு.
இவ சொல்லிட்டா போதும், நீ யார் யாருக்கு நகை கொடுப்பேன்னு தெரியும், ஏன்னா நான் எந்த நகையும் கொடுக்குற மாதிரி இல்லை, விற்றும் கொடுக்க மாட்டேன், இவன் அடகு வச்சும் கொடுக்க மாட்டேன், அந்த இதெல்லாம் கூட எங்கள் அம்மா வீட்டில் நான் கொடுத்துட்டேன்.
ம்.
இவன் நேராக என்ன பண்ணுறான், ஒரு நாள் ராத்திரி ஃபுல்லாக தண்ணி போட்டு அந்த வீட்டுக்கே போயிடுறான்.
ம்.
அந்த வீட்டுக்கே போய் அந்த அம்மாவை கத்த, நகை இருக்குல்ல அதனால ஆன வரைக்கும் கத்தி பார்க்குறான்.
நகை இருக்கு.
அந்த அம்மா ரொம்ப கெட்டிக்காரி, மகளையே கெட்டிக்காரியாக தானே வளர்த்துருக்காங்க அந்த அம்மா. அந்த அம்மா என்ன பண்ணாங்க, நேராக ஃபோன் பண்ணி, உன் புருஷன் வந்து இங்கே கத்திக்கிட்டு கிடக்குறான், நீ ஒரு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி விடு. அப்புறம் போலீஸ்காரவங்க வந்து அங்கேருந்து அவனுக்கு அதை கழுத்தை பிடிச்சி தள்ளுறாங்க. அப்புறம் ஒரு வாரம் 10 நாள் போகுது. அவன் சொல்கிறான், சரி நகை கொடுக்காத, அது உன் பொண்ணுக்குன்னு சொல்லிட்டேன், அட்லீஸ்ட் அந்த இடத்தையாவது விற்று கொடு. இப்படி ஒரு இடம் எப்படி வாங்குறாவோ, அவ வந்து அவங்க அப்பா அவர் காலத்தில் இருக்கும்போதே அந்த பொண்ணுக்கு ஒரு இடத்தை எழுதி வைக்கிறார். இது வந்து என் பொண்ணுக்கு தான், ஒரே பொண்ணு, எழுதி வைக்கணும்னா என்ன, நீ தான், உனக்கு தான், நீ எடுத்துக்கோ.
ம்.
இவன் என்ன பண்ணியிருக்கா, தன் கார்பரேஷனில் வேலை செய்யறதுனால தன்னுடைய பிஎஃப்ல ப்ராவிடென்ட் ஃபண்டில் ஒரு லோனை எடுத்து சின்னதாக ஒரு ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன் இந்த மாதிரி வச்சு வெளியே ஒரு டாய்லெட்டு பாத்ரூம் வச்சு கழுவி, இதெல்லாம் சாதாரண குடும்பங்களில் இருக்கக்கூடிய விஷயம். அப்போ இவ கேட்டா, நான் எதுக்கு எங்கள் அப்பா வீட்டை விற்று கொடுக்கணும், எங்கள் அப்பா கொடுத்து கட்டினது நான் உனக்கு கொடுக்க மாட்டேன். இதுவும் கொடுக்கல அவனுக்கு. அவனுக்கு சரியாக தலைக்கு பித்தம் ஏறிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரே சண்டை சச்சரவு, இந்த பிரச்சனைகளுக்கு நடுவில் அவன் வந்து இவ போட்ட என்கிட்ட வந்து இந்த பொண்ணு அழுதா, நாங்கள் உடனே சேர்ந்து வா. இவகிட்ட நான் திரும்ப திரும்ப கேட்டேன், இவ்வளோலாம் அட்டகாசம் பண்ணுறான், மற்ற பெண்ணோட போகிறான், அது உனக்கே கூட ஒத்து வராதுமா, 4 பேர்கிட்ட போயிட்டு வரவங்களுக்கு என்ன நோய் இருக்குன்னு உனக்கு சொல்ல முடியாது, அதனால் அதெல்லாம் விட்டுடு அப்படின்னு எல்லாம் சொல்லி பார்த்தேன்.
சேர்ந்து வாழறது
வேண்டாங்க, நான் வந்து அவரை அன்போடு காதலிச்சு தான் நான் கல்யாணம் பண்ணினேன். ஆமாம், அந்த மூஞ்சிக்கே நான் கேட்குதா அப்படின்னு அவன் அந்த கோர்ட்டில் கேஸ் நடக்கும்போது உனக்கு நான் கேட்குதா அப்படின்னு கேட்டேன். அந்த பையன் ஓரளவுக்கு சுமாராக தான் இருந்தான். பட் இது கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிறது, இதுக்குள்ளேயெல்லாம் நம்ம ஒப்பீனியன் சொல்கிறதுக்கே ஒன்றுமே கிடையாது. இல்லை நான் வந்து சேர்ந்து தான் வாழ்வேன். சரின்னு நாங்கள் போய் கோர்ட்டில் போய் சேர்ந்து வாழ்கிறதுக்கு பெட்டிஷன் போடுறோம். கேஸு இழுத்தது இழுத்தது 3 வருஷம் 4 வருஷம் இழுத்தான். 2 வாய்தாக்கு வரமாட்டான், 3வது வாய்தாக்கு வருவான். வந்தாலும் வாய்தா வாங்குவான். ஆமாம் நான் கவுண்டர் நான் வந்து அடுத்த வாய்தால போடுறேன். அப்புறம் 3 வாய்தாக்கு வரமாட்டான். 3வது வாய்தால கட் பண்ணிடுவாங்கன்னு தெரிஞ்சால் அப்போ வருவான். அப்புறம் கடைசி கவுண்டருக்கு இன்னைக்கு தான் கடைசின்னா அப்பவும் வரமாட்டான், டிஸ்மிஸ் ஆகிடும். அவனுக்கு எதிராக ஒருதலை பட்சமாக தீர்ப்பாகும். உடனே அதுக்கு பெட்டிஷன் போடுவோம். இப்படியே 4 வருஷம் இழுத்தது.
அவன் என்ன சொல்றான், அந்த இடமே நான் கொடுத்ததுமா, வீடு கட்டுறதுக்கு நான் கடன் வாங்கி கொடுத்தேன், அவன் என் சொத்தை அடிச்சுட்டு போய் அவங்க அம்மா வீட்டுக்கிட்ட வச்சுக்கிட்டு என்னதான் இப்படி இன்னைக்கு வந்து இந்த மாதிரி பண்றா, அவ சொல்றதெல்லாம் தப்பு, நான் உத்தமன், நான் எந்த தப்பும் செய்யாதவன், என் குழந்தைய என்னிட்ட இருந்து பிரிச்சுட்டா, முதல்ல குழந்தைய என்கிட்ட கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு.
ம்.
ஜட்ஜு கேட்டாங்க, ஏம்மா ஏப்பா அது குழந்தைக்கு என்ன வயசு, 2 வயசு 3 வயசு இருக்குமா, இதை போய் இந்த குழந்தை போய் கேட்குறியே, சட்டம் உனக்கு தெரியுமா? 5 வருஷம் கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் அம்மாவுக்கு தான் பாதுகாப்பாளர் உரிமை இருக்குது, அதனால அங்க இருக்கட்டும், நீ பெத்தவன் நினைக்கிறியா அப்படின்னா நீ அந்த குழந்தைய வந்து பார்க்கறதுக்கு நம்ம உத்தரவு கொடுக்க முடியும், அதனால நீ முதல்ல அதுக்கான மனு போடு. சரி அதெல்லாம் இருக்கட்டும், குழந்தைய பார்க்கணும்னு கேட்குறியே, குழந்தைக்கு என்னப்பா செஞ்ச இந்த மாசம்? அந்த குழந்தைக்கு ஏதாவது ஃபீஸ் கட்டினியா? இப்போ ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிருச்சு, நீ ஃபீஸ் கட்டினியா?
ம்.
சாப்பாட்டுக்கு ஏதாவது உன் பொஞ்சாதி கையில் கொடுத்தியா? கொடுக்கல. நீ முதல்ல நான் ஒரு 2-3 மாதம் உனக்கு டைம் தரேன், வாய்தா கொடுக்குறேன், நீ என்ன பண்ற, குழந்தைக்கு நீ வந்து மாசமானா 4000 கொடு அப்படின்னு சொல்லி ஜட்ஜு சொல்கிறாங்க. இவனும் ஒத்துக்கிட்டு நான் மாதம் மாதம் 4000 கொடுக்கிறேன் அப்படின்னு கையெழுத்தே போட்டுறான். என்கொயரியெல்லாம் நடக்காமலே இந்த தீர்ப்பு வந்துடுது. வந்ததுக்கு அப்புறமா இவனால் 2000 தான் கொடுக்க முடியுது. அது 2 மாசமா 3 மாசமா தான் கொடுக்குறான். திரும்ப இவளை கலைக்கிறதுக்காக இவளை வெளியே துரத்துற, எனக்கு divorce கொடுத்துருங்க மேடம், எனக்கு divorce கொடுத்துருங்க, எனக்கு இந்த பொண்ணோட வாழ முடியாது, இந்த பொண்ணு நீ எத்தனை காலமானாலும் நீ தாண்டா எனக்கு புருஷன், நான் வந்து விட மாட்டேன் உன்னை, நீ எப்படி போகலாம், நம்ம கேஸ் நடத்தலாங்க மேடம், மேடம் நான் கேஸ் நடத்துகிறேன், அவர் வரட்டும், அவர் கேஸ் நடத்தட்டும்.
விடாப்பிடியா நின்னுட்டான்.
சரின்னு நாங்கள் என்ன பண்ணோம், ப்ரூஃப் அஃபிடவிட்னு சொல்லுவாங்க, பிரமாண வாக்கு மூலம்னு, அதெல்லாம் எழுதி தயார் பண்ணி நம்ம தான் இத்தனை கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோமே, இதுக்கான ஆவணமெல்லாம் இருக்குமா, டாக்குமெண்ட்ஸ் எல்லாம், அதனால் அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அதில் போட்டு இவ வந்து எங்கே வேலை செய்கிறா, இவளுக்கு என்ன சம்பளம், இவ பிஎஃப்ல லோன் எடுக்கிறது, கடன் வாங்கியிருக்கிறது, அத்தனைக்கான பத்திரமும் கொண்டு வந்து கொடுத்த உடனே என்ன ஆகும் நீங்கள் சொல்லுங்கள்?
ம். ம். ம்.
வீடு யாருதுன்னு வந்துடும், நிலம் யாருதுன்னு வந்துடும், யார் கட்டினா லோன் வாங்கினான்னு தெரிஞ்சிடும்.
எல்லாமே
இந்த பொண்ணு மாதம் குழந்தைக்கு ஸ்கூலில் கேட்டு சேர்த்ததுக்கான அட்மிஷன், அதுக்கு எவ்வளோ பணம் கட்டியிருக்கா, எல்லாம் கொண்டு வந்து கொடுக்க கொடுக்க அவன் கதறிட்டான் போங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தான். அப்புறம் ஜட்ஜு கூப்பிட்டு வச்சு பேசினாங்க, இதை பாரு, அந்த பொண்ணு கொஞ்சம் ஒழுக்கமான பொண்ணாக இருக்குது, நீ இத்தனை செஞ்சப்புறம் கூட உன்னை ஏற்றுக்கிறேன்னு சொல்லுதுன்னா அது ஒரு நல்ல மனசு, முடிஞ்ச வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்கிறதுக்கு பாரு அப்படின்னாங்க. அப்புறம் அவன் வந்து இல்லை வாழ மாட்டேன்னா வராமல் இருந்தான். வராமல் இருந்தால் என்ன ஆகும்?
ஒரு தலைபட்சமா இந்த தீர்ப்பாயிடும்.
தீர்ப்பாயிடும். தீர்ப்பான உடனே சுந்தரவல்லிக்கு ரொம்ப சந்தோஷம். அம்மா எனக்கு இது சேர்ந்து வாழ்றதுக்கு எனக்கு ஆர்டர் கொடுத்துட்டாங்க, அப்படின்னு. ரொம்ப சந்தோஷம். என்ன பண்ணுவ? போய் இழுத்துட்டு வந்தா குடுத்தனம் பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது.
மனசு மாறணும்ல.
இழுத்துட்டெல்லாம் வரவே முடியாது.
தீர்ப்பு வந்தாலும் மனசு மாறணும்ல.
மனசு மாறல அந்த பொண்ணு. அப்புறம் எப்போ ஒரு நாள் நான் வந்து ஏதோ மார்க்கெட்லேயோ எங்கேயோ பார்த்தேன் அந்த பொண்ணை. இல்லைம்மா இப்போ வீட்டில் தான் இருக்காரு, கொஞ்சம் அடங்கி இருக்காரு, அப்பப்போ பைத்தியம் முடிச்சுக்கும், அப்பப்போ வெளியே போவார், ஆனால் இப்போ எங்கூட தான் இருக்காரு, குழந்தையும் வளருது இல்லைம்மா, குழந்தை அப்பா அப்பான்னு கூப்பிடும்போது ஏதோ கொஞ்சம் மனசு மாறும்னு நானும் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி தாம்மா நடந்துக்கிறேன், உங்களுக்கு தான் நான் thanks சொல்லணும் அப்படின்னு சொன்னான். விடாப்பிடியாக அந்த பொண்ணு அந்த புருஷனோடவே வாழணும்னு சொல்லி கெட்டவனை மாற்றணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கிற ஒரு பொண்ணாக தான் நான் அந்த பொண்ணை பார்க்குறேன். எல்லாரும் அப்படி இருக்க வேணுங்கிற அவசியம் இல்லை, ஆனால் அது கூட ஒரு நம்பிக்கை விதைக்கிற ஒரு விதையாக தான் நான் பார்க்கிறேன்.
கண்டிப்பா. ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்திருக்காங்க. அதுலயும் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆமாம்.
ஓகே மேடம், நன்றி.
சரி.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
Nakkheeran TVக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.